அனைவரும் கூடி ஆண்டாள் தேவிக்கு மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம். அனைவரும் கூடி ஆண்டாள் தேவிக்கு மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம். கற்பூர ஹாரதி மங்கள கோதை ரங்கமன்னாருடன் பொங்கும் மங்களம். கற்பூர ஹாரதி மங்கள கோதை ரங்கமன்னாருடன் பொங்கும் மங்களம். பல்லாண்டு பாட பக்தியினாலே உள்ளமே பரவசமாகாதா. பல்லாண்டு பாட பக்தியினாலே உள்ளமே பரவசமாகாதா. தேவர் புகழும் ஆழ்வார் மகிழும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த தேவர் புகழும் ஆழ்வார் மகிழும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த அனைவரும் கூடி ஆண்டாள் தேவிக்கு மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம். மங்கள தீபங்கள் அலங்காரமாகவே ஜோதி பிரகாசமாய் நிறைந்திடவும். மங்கள தீபங்கள் அலங்காரமாகவே ஜோதி பிரகாசமாய் நிறைந்திடவும். சூடி கொடுத்த ஆண்டாளுக்கு ஜெய ஜெய மங்கள ஹாரதி. சூடி கொடுத்த ஆண்டாளுக்கு ஜெய ஜெய மங்கள ஹாரதி. அனைவரும் கூடி ஆண்டாள் தேவிக்கு மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம்.